ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருகப்பெருமானுக்கு வந்து இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு ஆறு விரத நாட்களை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆறு விரத நாட்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறு நாட்கள் நம்ம வந்து விரதம் இருக்கிறது. இந்த ஆறு நாட்கள் விரதம் இருப்பதற்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ நிறைய பேர் வந்து தைப்பூசத்திற்கான விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் வந்து விரதம் இருந்து என்ன பலன்களை பெறுகிறீங்களோ அதே மாதிரி பலன்களை வந்து இந்த ஆறு நாட்கள் விரதம் இருந்து உங்களால் வந்து தாராளமாக முருகப்பெருமான் கிட்டேருந்து பெற முடியும். முருகப்பெருமானே நேரில் வந்து உங்களோட வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றி தருவதை உங்கள் கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம்ங்கிறது வந்து ஆண்களுக்கு வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம், பெண்களுக்கு வந்து அது வந்து முடியாத காரியம். ஸோ வந்து பெண்கள் வந்து இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் வந்து கடைபிடிக்கலாம். இல்லாட்டி அப்படியும் ஒரு சில பேரால் முடியாது. ஏன்னா வந்து இருபத்தி ஒரு நாட்கள் கணக்குன்னு பார்க்கும்போதும் நிறைய பேருக்கு வந்து மாதவிடாய் காலங்களாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த ஆறு நாட்கள் விரதத்தை வந்து நீங்கள் வந்து முயற்சி செய்து பார்க்கலாம். இது வந்து எப்போ நீங்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி முடிகிறதுக்குள்ளே நீங்கள் வந்து இருக்கணும். ஸோ வந்து நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வந்து இருபத்தி ஏழாம் தேதி. ஸோ வந்து நீங்கள் வந்து மார்கழி முடிகிறதுக்குள்ளனா ஜனவரி பதினைந்து வரைக்கும் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு மேலேயே நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து அதில் வந்து ஒரு ஆறு நாட்கள், அதுவும் வந்து வளர்பிறையில் வரக்கூடிய நாட்களாக வந்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து விரதம் இருக்க தொடங்கணும். தொடங்கும்போது அந்த நாள் வந்து வளர்பிறை நாளாக இருக்கணும். மொத்தமாக தொடர்ந்து ஆறு நாட்கள் வந்து இந்த மார்கழி மாதத்தில் வந்து நீங்கள் வந்து இருந்து முடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்து தை மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல வழி நல்ல காலம் வந்து பிறப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து என்றைக்கு தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய டிசம்பர் முப்பதாம் தேதி நீங்கள் வந்து தொடங்குனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஒரு ஆறு நாட்கள் நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சால் போதும். இது ஆறு நாட்கள் நான் வந்து சொல்லியிருந்தேன். இந்த ஆறு நாட்களும் நீங்கள் வந்து கட்டாயமாக நான்வெஜ் வந்து சாப்பிடவே கூடாது. அதே மாதிரி கணவன் மனைவி உடலுறவு வந்து வைத்து கொள்ளக்கூடாது. அப்புறம் வந்து வீட்டில் வந்து சுத்தபத்தமாக இருக்கணும். வீடெல்லாம் நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை அறையும் வந்து தினமும் வந்து நீங்கள் வந்து தொடச்சி க்ளீன் பண்ணணும். அதே மாதிரி முருகரோட படமோ சிலையோ வேலோ எது வச்சுருக்கீங்கனாலும் தினமும் தொடச்சி பொட்டு வச்சு அதுக்கு வந்து பூ அலங்காரங்கள்லாம் பண்ணி பூஜைகள் வந்து செய்ய வேண்டும். இது வந்து கட்டாயமான ஒரு விஷயம். நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களால் வந்து தொடர்ந்து வந்து ஒரு சில பேரால் வந்து விரதங்கள் வந்து இருக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ஆறு நாட்கள் விரதம் வந்து மிகவும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதனால தான் வந்து சொல்கிறேன், கட்டாயமாக இந்த ஆறு நாட்களாவது நீங்கள் வந்து உங்களோட வேண்டுதல்களுக்காக உங்கள் மனதையும் உடலையும் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். நான் மட்டும்தான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், வீட்டில் மற்ற எல்லாரும் சாப்பிடுவாங்கன்னா ஒரு ஆறு நாள் எல்லார்ட்டையும் பேசி நீங்கள் வந்து இதை வந்து செய்யுங்க. இந்த விரதம் இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் வந்து விரதம் எப்படி வந்து இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உணவு மட்டும் சாப்பிட்டு நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம், இல்லை தண்ணீர் மட்டும் குடித்து விரதம் இருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து உடம்பு வந்து ஒத்துக்காது, உடம்பு வந்து சரியில்லாமல் போயிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து மூன்று வேளையும் சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாம், இல்லை பாலும் பழமும் எடுத்துக்கொண்டு கூட விரதம் இருக்கலாம். உங்களோட உடல்நிலை தான் முதல்ல முக்கியம். ஸோ அதுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் வந்து உங்களோட விரத முறைகளை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி விரதம் இருக்க முடியுமோ அந்த மாதிரி விரதம் இருங்க. என்னைக்கு விரதம் இருக்க தொடங்குறீங்களோ அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து கட்டாயமாக தலைக்கு வந்து குளிக்க வேண்டும். ஆறு நாட்களும் தலைக்கு குளிப்பதுங்கிறது மிகவும் ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். இல்லை எனக்கு வீசிங் வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஜலதோஷம் பிடிக்கும், ரொம்ப பிரச்சனை வரும் அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் வந்து ஒரு நாள் கண்டிப்பாக தலைக்கு குளிக்கணும். மற்ற ஐந்து நாட்களும் நீங்கள் வந்து தலையில் தண்ணீர் தெளித்துட்டு கூட நீங்கள் வந்து இந்த விரதத்தை வந்து தொடங்கலாம். விரதம் இருப்பதுக்கு வந்து நீங்கள் வந்து காலையிலே வந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் வந்து கண்டிப்பாக எழுந்திருக்கணும். காலையில் நாலு மணி இல்லை அஞ்சு மணிக்கெலாம் நீங்கள் வந்து எழுந்திரிச்சிடணும். கட்டாயமாக ஒரு ஏழு மணிக்குள்ளே நீங்கள் வந்து குளித்து அடுத்து பூஜைகளுக்கு வந்து தயாராக இருக்கணும். படுக்கிறப்போ வந்து கட்டிலில் வந்து படுக்கக்கூடாது, தரையில் தான் வந்து படுக்கணும். நம்ம தைப்பூசத்திற்கு வந்து எந்த மாதிரி விரதம் இருப்போமோ சேம் விரதம் தான் இதுக்கும் வந்து நம்ம வந்து இருக்க போகிறோம். ஸோ வந்து சாப்பிட்டுட்டும் சாப்பிடாம விரதம் இருக்கிறதும் உங்களோட உடல்நிலைகளை பொறுத்தது. ஒரு சில பேர் வந்து இன்னைக்கு வந்து சாப்பிடாம விரதம் இருந்து பார்த்துருப்பாங்க, அவங்களால மறுநாள் வந்து இருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து விரதத்தை வந்து மாற்றி கூட இருந்து பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்கள் உடம்புக்கு வந்து எப்படி ஒத்துழைப்பாக இருக்குதோ அந்த மாதிரி உள்ள விரத முறைகளை வந்து நீங்கள் வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து தினமும் முருகனுக்கு வந்து கந்த சஷ்டி கவசமோ வேல்மாறலோ ஸ்கந்தகுரு கவசமோ எது உங்களால் வந்து படிக்க முடியுதோ அதை வந்து நீங்கள் வந்து வாயை திறந்து படித்து நீங்கள் வந்து முருகனை வந்து அனுதினமும் நினச்சிட்டே இருக்கணும். அதே மாதிரி இந்த ஆறு நாட்களும் நீங்கள் வந்து இந்த டிவி பார்க்குறது, அப்புறம் வந்து வெளியே போகிறது, அப்புறம் இந்த தேட்டருக்கு படம் பார்க்க போகிறது, ஊர் சுற்ற போகிறது, இந்த மாதிரி உள்ள வேலைகள்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு, வேலைக்கு போகிறதா இருந்தால் பிரச்சனை இல்லை. மற்ற மாதிரி நம்ம வந்து பொழுதுபோக்குக்காக செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் வந்து கொஞ்சம் செய்யாமல் இருக்கணும். அதே மாதிரி வீட்டில் இருந்தீங்க அப்படின்னாலும் மதிய வேலைகளை வந்து தூங்காமல் இருக்கணும். அந்த நாட்கள் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து முருகரோட ஏதாவது ஒரு நாமத்தை வந்து உச்சரிச்சுட்டே இருக்கணும். அப்புறம் வந்து நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பாடல்களை வந்து நீங்கள் வந்து மறக்காமல் ஒரு நோட்லேயோ இல்லை வந்து உங்களால் எதில் வந்து எழுதி வைக்க முடியுதோ அதில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த மந்திரத்தை வந்து படித்து அந்த பாடலை வந்து படித்து காட்டுறேன். அது என்ன பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞான சக்தி தர ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனா மனகாந்த கார்த்திகேயா நமோஸ்துதே ஓம் சுப்பிரமணியா நமக. மறுபடியும் சொல்கிறேன், ஞான சக் சக்தி தர ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனா மனகாந்த கார்த்திகேயா நமோஸ்துதே ஓம் சுப்பிரமணியாய நமக. இதை வந்து நீங்கள் வந்து தினமும் வந்து ஒரு ஆறு முறை வந்து தொடர்ந்து வந்து சொல்லணும். எப்போ சொன்னீங்கனாலும் பிரச்சனை இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் சொன்னாலும் சரி, ஒரே நேரத்தில் சொன்னாலும் சரி, இல்லை விளக்கு வைக்கிறப்போ சொன்னாலும் சரி, எப்போ சொல்கிறீங்களோ ஆறு முறை வந்து மறக்காமல் வந்து சொல்லிடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து தினமும் இரண்டே இரண்டு அகல் தீபம் வந்து காலையிலையும் மாலையிலையும் ஏற்றிட்டு முடிஞ்சால் அந்த ஆறு நாட்களும் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து என்ன வேண்டுதல் இருக்கோ அது வந்து கட்டாயமாக நம்மளோட கந்த கடவுள் வந்து நிறைவேற்றி தருவார். நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம் அனைவரையுமே காப்பாற்றுவார். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.